ஓம் சாந்தி. சிவபகவானின் மகா வாக்கியம். நான் தந்தையுடையவன், மேலும் நிரந்தரமாக தந்தையினுடையவனாகவே இருப்பேன் என்று தனக்குத்தானே புரிய வையுங்கள். இந்த திட எண்ணம் எப்பொழுதுமே முன்னேறி கொண்டே இருக்கும். நான் பாபாவின் குழந்தை ஆகவில்லை என்றால் வேறு யார்தான் ஆவார்கள்? நான் தான் இருந்தேன், மேலும் நான் தான் எப்பொழுதும் இருக்கிறேன். ஒவ்வொரு கல்பத்திலும் நான் தான் இந்த மாதிரி ஆவேன். இந்த எண்ணம் ஆரோக்கியமானவராக, மாயாவை வென்றவராக ஆக்கிவிடும். நான் அப்படிப்பட்டவன்தான் என செய்து மாயா தன்னுடைய ஸ்தானத்தை உருவாக்குகிறது. நீங்கள் பலவீனமானவர் இல்லை, சக்திசாலியானவர், மாஸ்டர் சர்வசக்திவான், பாப்தாதாவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கோடியில் ஒருவர். நீங்கள் அனைவருமே மாஸ்டர்கள். நீங்கள் சதா காலம் மிகுந்த வீரம் நிறைந்தவர்கள். சதா காலம் மகாவீர் ஆகுவீர்கள். இதே உயர்ந்த எண்ணத்தை வையுங்கள். எப்பொழுதும் தந்தையின் துணையில் இருக்கிறீர்கள். எங்கு தந்தை துணைவராக இருக்கின்றாரோ அங்கு மாயா துணைவனாக ஆக முடியாது.